ஸோ ஒரு வழியாக புக் ஃபேர், புக் எக்ஸிபிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்னொரு முறையும் போவேன். ஸோ அதுதான் சர்ப்ரைஸாக போயிட்டு வந்துட்டேன். நல்லபடியாக போச்சு. முக்கால்வாசி இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி இலக்கிய குரங்குகள் வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது கேட்டு பயங்கர ஹாப்பி. ஸோ எல்லா வாரமும் ஒரு ஒரு நாள் வந்து நம்ம ஷிஃப்டி, மண்டஃபக்கு, வினோத்து, வியாசு, வெங்கட்னு ஒரு நாள் ஒரு வீடியோ வீலாக் மாதிரி ஜாலியாக பண்ண சொன்னேன். எப்போதும் போல் கேபியும் அகிலாஷும் வந்து அவங்க ஸ்டைலில் வீடியோஸ்லாம் பண்ணி யாரை என்ன புக் வாங்குறா. ஸோ ரீசெண்டாக அந்த எந்த புக்கு நல்லா இந்த பெஸ்ட்செல்லராக இருக்குன்னு போட்ட வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப்பாக இருந்து அந்த புக்கு இந்த முறை எக்ஸிபிஷன் வந்து நிறைய வாங்கிக்கிறாங்க அப்படின்னு அந்த பன்னுவல் ராம் வந்து என்கிட்ட சொன்னது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. சரி, ஏதோ ஒன்று பண்ணுறோம் போல். ஏன்னா நாங்கள் யாருமே லிட்ரேச்சர் கும்பல் கூட இல்லை. எங்கள் புக்கு ஆசையாக படிப்போம். ஸோ டெம்பிள் மங்கீஸாக இருக்கிறவங்க இப்படி ஒரு சேனல் ஆரம்பித்து எங்களுக்கு முதல்ல ஹாப்பி தான். ஸோ நிறைய பேர் வந்து உங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு தான் நாங்கள் புக்கெல்லாம் வாங்கணும். அங்கே கொஞ்சம் பார்த்தோம், அதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நானும் போயிருந்தேன். ஸோ இன்றைக்கி என்னென்ன புக்கெலாம் எனக்கு மாட்டுச்சு. ஸோ இது வந்து நான் நான் தேடி பிடிச்சி வாங்கினேன்னு இல்லை, நான் தமிழ் ரொம்ப படிச்சது இல்லைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லி அங்கே போகும்போது பார்த்து அவங்க அன்பால் கொடுத்த சில கிஃப்ட் புக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி போயிருந்தேன். அங்கே காலேஜ் பசங்களை ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக ஒரு ஷோக்காக போயிருந்தேன். அப்போ அவங்கக்கிட்ட கேட்டு நான் வாங்கின book the order of time, Carlo ரொ ரொவாலி, அது மாதிரி இத்தாலியன் அவர். ஸோ டைம் என்ட்ரோபி அதை பற்றி எழுதின ஒரு குவாண்டம் ஃபிசிக்ஸ் ரொம்ப ஈஸியாக புரியும். ஸோ டைம் வந்து ஏன் வந்து ஃபார்வர்டில் தான் போகுது, ஏன் பேக்வர்ட்ஸில் போகாது, டைம் மிஷின் வந்து ஏன் பாசிபிள் இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப ஜாலியாக சயின்ஸாக பேசின ஒரு புக்கு. ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன் இ புக்காக. அப்புறம் கடைசியில் இந்த இந்த ஃபிசிக்கல் புக்கோட அந்த ஃபீலே தனி. ஸோ அது கெட்ட பழக்கம், அதை வந்து பார்த்து கண்டுக்காதீங்க. அப்புறம் இந்த புக் ஃபெஸ்டிவலில் வந்து இந்த புக்கு வாங்கணும்னு போய் வாங்கினேன். சாதி தோற்றமும் வளர்ச்சியும் ஒரு அறிமுகம், சுரீந்தர் எஸ் ஜோத்தா அவரோட ஜோத்கா. அவர் தமிழ் வந்து நம்ம இவர் இந்த பக்தவச்சல பாரதி இவரோட மீதி ரெண்டு புக்கு அந்த மானுடவியல், தமிழ் மானுடவியல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் போன இதில். இந்திய சமூக வாழ்வை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாடில் வைத்து சாதி எப்படி ஐக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள இந்த நூல் உதவுகிறது. இமயம் எழுதியிருக்காரு. இதை வந்து இவர் பெருமாள் முருகன் அவரோட ஒரு இது முன்னுரை இருக்குன்னு நினைக்கிறேன், பின்னாடி எழுதியிருந்தார். இந்திய சாதிய முறை தனித்துவமான ஒரு சமூக வடிவம், அதன் தோற்றம், நிலைபேறு, மாற்றம் ஆகியவை பற்றி அனைத்து இந்திய தளத்தில் வைத்து பேசுகிறது இந்த நூல். நூலாசிரியர் சுரீந்தர் ஜோத்கா, ஜவஹர்லால் பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் பேராசிரியர். ஸோ இது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அது எப்படி இந்தியாவில் வந்து வர்ணாசிரமம் வேறு, வர்ணா வர்ணம் வேறு, ஜாதி வேறு, பிரிட்டிஷ்காரர்களுக்கு அது எவ்வளோ குழப்பமாக இருந்துச்சு, எவ்வளோ இன்ன வரைக்கும் எப்படி அதை சைலண்ட்டாக இந்த கடைபிடிக்கப்படுற மாதிரி இப்போ தான் ஒரு நாலு பேஜ் ஆரம்பித்தேன். ஸோ இது ஒரு முக்கியமான புக்கு. அடுத்து மாறாது என்று எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெஜவாடா வில்சன் இவர் வந்து நாற்பது வருஷமாக கையால் மலம் அள்ளுற போராடி அவங்கள வேலையை விட்டுட்டு வாங்க, இது வந்து தொடர்ந்து செய்யக்கூடிய இது கிடையாதுன்னு சொல்லிட்டுன்னு அதுக்காக போராடி அவங்களுக்கான உரிமையை வாங்கி கொடுத்து அதில் இருந்த ரொம்ப நாள் இருந்த ஒரு களப்போராளி. அவரோட நேர்காணல் வந்து பெருமாள் முருகன் வந்து எடுத்திருந்தார். அதோட த தமிழ் ஆக்கம் த தமிழ் எடுத்தது தான். ஸோ தமிழும் நல்லா பேசக்கூடியவர் இவர். ஸோ பெருமாள் முருகனோட புக்கு வந்து ஒரு ப்ராப்ளத்தில் இருந்தபோது வீட்டில் தனியாக யாரும் இல்லாதப்போ இவர் வந்து பேசி அப்புறம் இவர் பழக்கமாக இவர் டெல்லி போய் அவர் கூட இருக்கும்போது எடுத்த நேர்காணலோட இது. முஸ்லீம்கள் குறித்து ambedkar. ஸோ கட்டுக்கதைகளும் உண்மைகளும். ஸோ இந்துத்துவா அமைப்புகள் வந்து முஸ்லீமுக்கு எதிராக தான் ambedkar இருந்தார் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயம் சொல்கிறாங்க பொய்யா. ஆனால் உண்மையில இது இல்லை. ஸோ ambedkar வந்து என்ன சொல்லியிருந்தார் அவர்களை பற்றி ரொம்ப தெளிவாக ஆனந்த் தெல்தும்டே இவர் தான் ரொம்ப வருஷமாக அம்பேத்கரோட ப்ராப்பரான ஒர்க்கெல்லாம் தமிழ் இது இந்தியாவில் எழுதிட்டு இருக்கு. தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து நம்ம சிங்கராயர் அவர் பண்ணியிருக்காரு. ஓ எனக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து மஹமூத் தர்விஷ் அவரோட கவிதைகள். பாலஸ்தீன கவிஞர், பாலஸ்தீனை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அதாவது மற்றவங்களுக்கு துப்பாக்கினா இவருக்கு பேனா அப்படிம்பாங்க. ஸோ ரொம்ப நாள் ஆசை. இது இந்த வருஷம் புதுசாக வந்ததில் இந்த இந்த மறுபதிப்பு தான். எம்ஹே நுஃபான் நும்மான் அக்கு பக்கத்தில் மா இருக்குது, எப்படி சொல்லணும்னு தெரில. நாட்பட்ட எனது புண்ணுக்கு ஆறுதலாக எனது கலைத்த வார்த்தையை தருகிறேன். சுகப்படுத்த முடியாத ஒரு காயமாக அவனை எங்கள் இதயத்தில் இருத்துவோம். கண்ணீரே சோகத்தை கஷ்டங்களை விட பெரியது காயம். இது இன்னும் ஆரம்பிக்கல. ஸோ இது ஒன்று. அடுத்து சீர்மை பதிவுக்கு போயிருந்தேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ ஒரு முக்கியமான ஒரு மூணு புக்கோட தமிழ் டிரான்ஸ்லேஷன். தயிப் சாலி அவரோட வடக்கு நோக்கிய பருவக்கால் புலப்பெயர்வு, அரபு கிளாசிக் நாவல். அடுத்து ஈரானில் வந்து ஃபேமஸான ரைட்டர் முஸ்தபா மஸ்தூரோட ரெண்டு நாவல், தொழுநோயாளியும் பன்றியின் எலும்பும்னு ஒன்று, அப்புறம் திருமுகம். இந்த மூணு இப்போ தான் ஆரம்பிக்கிறேன். இது மூணு நல்ல ஃபேமஸான நாவல் போல். அடுத்து இன்னொரு நான் போய் தேடி பிடிச்சி வாங்கணும் போது ஆத்மானாமோட கவிதைகள். பிரமிள் அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப சிம்பிள், ரொம்ப சீக்கிரமே தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஆனால் உள் சார்ந்த ஒரு அகம் சார்ந்த கவிதைகள் வந்து. அப்புறம் கசல் பதிப்பகம் அவங்க ஃபேஸ்புக்கில் பேசியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வந்து பாருங்கண்ணே, எங்கள் ஸ்டால்ஸ் வந்து பாருங்கன்னாங்க. ஸோ அதில் வந்து ஒரு கவிதை புக்கு, நீளத்தில் ஒரு அரைப்பாவாடை, கருப்பி சுமதி அவங்க எழுதினது. அப்புறம் ரிஸ்கா முக்தார் கடவுளின் கடைசி முத்தம், இது கிஃப்டாக கொடுத்தாங்க. இவங்க ஃபேஸ்புக்கில் கவிதை எழுதுறாங்க, இதே ப்ரொஃபைல்லாம் பார்த்தேன். ஸோ அதுவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது ரெண்டும் ஆச்சு. ஸோ இதுதான் இது மொதல் ரவுண்டு. அடுத்து ரெண்டாவது ரவுண்டு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கணும். இந்த மாதிரி இங்கிலீஷ் புக்கெலாம் வாங்குறதா இல்லை, கொஞ்சம் தமிழ் புக் நிறைய வாங்கி படிக்க ஆரம்பிக்கலான் இருக்கேன். அடுத்து ஃப்ரான்சிஸ் கிருபாவோட கவிதைகளோட முழு தொகுப்பு ஒன்று ஐடியா ஒன்று இருக்குது. அப்புறம் அழகர் கோயில் தோ பரமசிவம் எழுதின புக்கை புக்காக போட்டிருக்கேன். ஏன்னா பப்ளிக் டொமைன் ஆனதுனால அது ரெண்டும் கண்ணு வச்சிருக்கேன். ஒன்று ஐநூறுரூவா ஐநூறுரூவா இருந்துச்சு. சரி காசு எடுத்துட்டு தாத்தா கிட்டே ஏமாற்றி ஒரு ஆயிரரூவா வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வேறு என்னங்கிறத அடுத்த ரவுண்டு போகும்போது சொல்கிறேன். நன்றி.